அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனைத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது இறைவன். எள்ளுக்குள் எண்ணெயுண்டு, ஈரக்காற்றுக்குள் நீருண்டு, பசும் பாலுக்குள் வெண்ணையுண்டு, கடல் நீருக்குள் உப்புண்டு, சூரிய ஒளியில் ஏழு வண்ணங்கள் உண்டு, உடலுக்குள் உயிருண்டு. இவை யாவும் இருப்பது உண்மை என்று தெரிந்த நம்மால் இவை இருக்கும் இருப்பிடத்தை காண முடிவதில்லை. அதுபோலவே இறைவன் இவ்வுலகில் இல்லாதது போல் இருக்கிறார். அனுதினமும் மனமுவந்து பூஜிக்கும் பக்தனுக்கு அவர் எப்போதும் பாதுகாப்பை தருகிறார். அவர் உங்களை மறந்து இருப்பதில்லை. உங்களை மறந்த நாள் என்றும் எதுவுமில்லை. அவரிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். உங்கள் வேண்டுதல் எப்போதும் வீண் போகாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.